உங்களை பார்த்து சொல்றார், என் மகனே நீ என்னால் மறக்கப்படுவதில்லை, என் மகளே நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. நான் எப்படி உன்னை மறப்பேன்? என்னுடைய ரத்தத்தை சிந்தி நான் உன்னை மீட்டு எடுத்திருக்கிறேன். நீ என்னுடைய மகள் தானே, என்னுடைய மகன் தானே, நான் உன்னை எப்படி மறப்பேன்னு ஆண்டவர் சொல்றார். இந்த மறதி இருக்கு பாருங்க, மனுஷர்களுக்கு கொஞ்சம் அதிகம், எனக்கு ரொம்ப அதிகம். நான் மறந்து மறந்து போயிடுவேன். அது சில சமயம் நன்மையாகவும் இருக்குது, சில சமயம் பாதிப்பை உண்டாக்கும். அதுல என்ன நன்மை அப்படின்னு நினைக்கிறீங்களா? யார் என்னை திட்டினாலும் ஏசினாலும் வைதாலும் தீமை செய்தாலும் அதுவும் மறந்துடும் எனக்கு. அடுத்த முறை அது நினைவிலே வராது. அவங்கள பார்த்தாலும் அவங்க எனக்கு தீமை செய்தவங்க மாதிரி எனக்கு நினைப்பே வராது. அது ஒரு ஆசீர்வாதம் தானே, அது ஒரு ஆசீர்வாதம். அதே சமயத்துல சிலர் வந்து பார்ப்பாங்க, வந்து பிரதர் ஸ்தோத்திரம்னு அன்பா பேசுவாங்க. நீங்க யாருன்னு எனக்கு தெரியலையே அப்படின்னு சொன்னா, எங்களை மறந்துட்டீங்களா பிரதர் அப்படின்னு சொன்னா.